இந்த பிராணா பயிற்சி இந்த பிராணா பயிற்சி என்பது முற்றிலும் வித்தியாசமானது நம்முடைய உடம்பை வந்து வளர்ச்சி நம்முடைய சக்தியை நம்முடைய முதுகு தண்டுக்கு கொண்டு போகிறது உடம்புல வழிகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி எப்படி பண்ணலாம்னா Ummmm Ummm mm -hmm. mm -hmm. 음. Mm. Mm. பயிற்சி முடிச்சுட்டு மெதுவாக நின்று நிலையாக ரிலாக்ஸாக உட்காந்து கண்ணில் மூடி இந்த சத்த அதிர்வுகளை அப்படி நம்ம உணர வேண்டும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இடுப்பு வலி முதுகு வலி கழுத்து வலி இது போன்ற வழிகளை இந்த பிராணசக்தி மூலமாக நம்ம சரி செஞ்சுக்க முடியும் முயற்சி பண்ணி பாருங்க இது முறையாக வந்து ஒரு ஆசான் மூலமாக கற்றுக்கிட்டிங்கன்னா பேசிக்கில் இருந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம் Thank you.